வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று வெளியாகலாம். கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் ஒரு அதிரடி அறிவிப்பா. 200 தொகுதியிலும் திமுக தான் போட்டி. ஜெயலலிதா பாணியில் அதிரடியாக களமிறங்கும் ஸ்டாலினா. வாங்க விடிவை மூலியமாக்கின்றார். அதாவது தமிழகத்தில் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் ஒட்டிதான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதா. அந்த வகையில்தான் திமுகவோ மீண்டும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் நிலையத்தில்தான் அதற்கான வேலைகள் எல்லாம் ஸ்டாலின் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் தமிழகம் முழுவதுமே தனது பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார். ஆனால் கூட்டணி கட்சிகள் என்பது ஆட்சியில் பங்கு மற்றும் அதிக தொகுதிகள் என கணக்கு போட்டுக் கொண்டிருக்கும் சூழலில்தான் அவர்களின் எண்ணத்தில் கண்டிப்பாக மண்ணை தூவும் வகையில்தான் ஒரு அதிரடியாக கிட்டத்தட்ட 200 தொகுதிகளில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடும் முடிவில் இருப்பதாக ஸ்டாலின் அவர்கள் தெரிவிக்கப்பட்டாராம். சில கூட்டணி கட்சிகள் எல்லாம் நம்ப முடியாது என்ற நிலையை திமுக உணர்ந்துள்ளது. குறிப்பாக காங்கிரஸ் கட்சி மீது இந்த சந்தேகம் உள்ளதா. அதாவது அவர்களெல்லாம் திமுக கூட்டணியில் தொடரலாமா அல்லது விஜய் பக்கம் போகலாமா என்ற குழப்பத்தில் தான் மனநிலை உள்ளார்கள் காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த தலைவர்களெல்லாம் மற்றும் எம்பிக்கள் பலரும் கூட கூட்டணி குறித்து இருதரப்பு கருத்துக்களையும் வெளிப்படையாகவே பேசி வருகிறார்கள். இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் திமுக தலைமை ஒரு கணக்கில் கொண்டுதான் களத்தில் இறங்கும் முடிவை எடுத்துள்ளது. அதாவது 200 தொகுதியிலுமே திமுக தான் தனித்து போட்டியிடும் என்ற எண்ணத்தில் தான் ஸ்டாலின் அவர்கள் அதற்கான வேலைகளை தொடங்கியுள்ளாராம். 2026 தேர்தலில் காங்கிரஸ் கட்சி ஆட்சியை பிடிப்பதற்காக வாய்ப்புகள் மிக குறைவுதான். ஏனென்றால் திமுக கூட்டணியில் 40 சீட்டுகள் வரை கேட்க காங்கிரஸ் திட்டமிட்டுள்ள நிலையில்தான் திமுக அவர்களுக்கு கண்டிப்பாக கூடுதல் தொகுதிகளை ஒதுக்க முடிவிலிருந்து பின்வாங்கியுள்ளதா. பீகார் தேர்தல் தோல்விதான் இதற்கு முக்கிய காரணமாக கருதப்படுகிறதா. கூடுதல் தொகுதிகளை கேட்கும் கட்சிகள் எல்லாம் கண்டிப்பாக வெளியேறினால் திமுக என்பது கண்டிப்பாக அதிக தொகுதியில் போட்டியிட வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. இது ஒரு புதுவிதமான கூட்டணியை உருவாக்க நினைக்கிறதா. யார் யார் தன் பக்கம் வருகிறார்களோ அவர்களை சேர்த்துக்கொள்ள திமுக ஒரு திட்டம் தீட்டி வருவதாகவும் திமுக தலைமையிலிருந்து செய்திகள் வெளிவந்தன. இதனைத் தொடர்ந்துதான் இதையெல்லாம் கணக்கில் கொண்டுதான் உதயசூரியன் சின்னம் என்பது கண்டிப்பாக தமிழகத்தில் 200 தொகுதியில் போட்டியிட திமுக திட்டமிட்டுள்ளதா. ஏனென்றால் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி தமிழகத்தில் ஒரு மிகவும் பலமாக இல்லை என்றாலும் கூட திமுக கருதுகிறது. அதிமுகவுக்கு கடந்த மக்களவைத் தேர்தலிலே 20 முதல் 22% வாக்குகள் கிடைத்ததாம். பாஜகவுக்கு 18% வாக்குகள் தான் கிடைத்தது. ஆனால் பாஜக மற்றும் அதிமுக கூட்டணி என்பது அந்த பலம் கூட இப்போது இல்லை. ஏனென்றால் விஜய் இப்போதுதான் புதிதாக கட்சி ஆரம்பித்த முதல் தேர்தலிலே சந்திக்க உள்ளார். அப்படி இருக்கையில்தான் விஜய்க்கு கண்டிப்பாக தமிழகத்தில் ஒரு 45% வாக்குகள் கண்டிப்பாக அவர் வெற்றி பெற வாய்ப்பு இல்லை. பிற கட்சிகளுடன் கூட்டணி அமைத்தாலும் கூட அவர் பெரிய அளவில் வெற்றி பெறப் போவதில்லை என்பதால் அரசியல் வியூகங்களாம் வகுத்து வருகிறார். ஏனென்றால் விஜயின் புதிதாக கட்சி ஆரம்பித்ததால் கண்டிப்பாக அதிமுக திமுகவின் ஓட்டு வாக்கு வங்கி என்பது கண்டிப்பாக பிரியக்கூடும் நிலையில்தான் இதை மக்கள் சென்றடைகிறார்கள். அதாவது மக்கள் கண்டிப்பாக அனுசரணையாக இருக்கிறார்கள் என்று திமுக நம்புகிறதா. இதையெல்லாம் கணக்கில் கொண்டுதான் திமுக தனக்கு வெற்றி சாதகமாக இருப்பதாக நினைத்துக் கொண்டு உதயசூரியன் சின்னம் என்பது தமிழகத்தில் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளில் தனித்துதான் போட்டியிடும் என்று அதற்கான வேலைகளை ஸ்டாலின் அவர்கள் மும்பாரமாக செய்து வருவதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.